ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த இனிய நேரத்திலே நாம் என்ன பார்க்க இருக்கின்றோம் என்றால், ஏப்ரல் மாதத்திற்கான பலன்கள் கும்ப ராசி நேயர்களுக்கு எவ்வாறு அமைய இருக்கின்றது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். சரிங்களா? நான் உங்களுக்கு சற்று சுருக்கமாகவே பலன்களை சொல்லுகின்றேன். என்றால் கொஞ்சம் நிதானிச்சு இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான பலன்கள் தான் உங்களுக்கு அதிகமாக உண்டு. அந்த விதத்தில் அன்பு நண்பர்களே, இந்த மாதம் திருமண அமைப்புகள் கைகூடி வரும். ஏன்னா ஏற்கனவே சொல்லியிருக்கேன், கோச்சாரம் திருமணத்தையோ குழந்தை பாக்கியத்தையோ தடை செய்யாது. அந்த விதத்தில் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னால் இந்த காலகட்டம் திருமண அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும், புத்திர பாக்கியத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆனால் இந்த திருமணம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சிரமப்படுற மாதிரி இருக்கும். 1க்கு 4 பொண்ணு பார்க்க வேண்டியதாக இருக்கும். புரியுதுங்களா? அந்தந்த ப்ராசஸில் கொஞ்சம் சிரமங்கள் சிக்கல்கள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரியான ஒரு அமைப்புகளில் கொஞ்சம் பிரச்சனைகளை கொடுத்து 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 தான் அதன் பிறகு ஏற்றங்களை பெறுகின்ற ஒரு அமைப்பு இந்த காலகட்டத்தில் உண்டு. ஆக திருமண அமைப்புகள் சிரமப்பட்டு கைகூடி வருகின்ற காலம் இது. புத்திரபாக்கியம் இயல்பாகவே நல்ல ஒரு ஏற்றமான முறையில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இது அமைகின்றது. ரெண்டாவது, குடும்பத்தில் சுப நிகழ்வுகள் நடைபெறுகின்ற மாதம் இந்த மாதம். அது உங்களுக்கு நடைபெறலாம், அல்லது உங்கள் குடும்பத்தில் இருக்கிற உங்கள் உறவுகளுக்கு நடைபெறலாம். யாருக்கோ ஒன்று உங்கள் குடும்பத்தில் நல்ல சுப நிகழ்வுகளை ஏற்படுத்தி கொடுப்பது மாதிரியான ஆகச்சிறந்த மாதம் இது அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கிடுங்க. அதனை அடுத்ததாக கையில் ஒரு நல்ல பணப்புழக்கம் இருந்து கொண்டே இருக்கும் இந்த மாதம் முழுக்கவும். குறிப்பாக இந்த மாதத்தினுடைய முதல் 15 நாட்கள், முதல் 2 வாரம் நல்ல வருமான ஓட்டத்தை ஏற்படுத்தி கொடுக்கின்ற ஒரு அற்புதமான மாதம். ஆனால் பின் 2 வாரம் கொஞ்சம் டல் அடிக்கும், அது வேறு விஷயம். ஆனால் முதல் 2 வாரத்தில் நல்ல வருமான ஓட்டத்தை ஏற்படுத்தி கொண்டே இருக்கும். ஆக நீங்கள் தொழில் ஏதாவது சின்ன சின்னதாக இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் போடுறது, என்ன ஓடு ஓடுன்னு உழைச்சி உழைக்கிறதா இருந்தாலும் முதல் 2 வாரத்தில் அளவுக்கு அதிகமான கவனங்களை செலுத்தி ஒரு ஏற்றத்தை பெற வேண்டியது மிக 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 அவசியமானது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? அந்த விதத்தில் அந்த ஒரு விஷயத்தில் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக நகர்ந்துக்கிட்டிங்கன்னா டாப்பில் வந்துடலாம். முதல் 2 வாரம் நல்ல எக்கனாமிக்கலி க்ரோத் தர பீரியட். அதே நேரத்தில் இந்த காலகட்டம் இந்த திடீர் அதிர்ஷ்டம் போல் சின்ன சின்னதான வருமான ஓட்டங்கள், சின்ன சின்னதான நல்ல உதவிகள், சின்ன சின்னதான பொருளாதார முன்னேற்றங்கள் அப்படின்னு திடீர்னு சில நன்மைகளை வழங்குகின்ற அமைப்பு முதல் 2 வாரத்தில் உங்களுக்கு உண்டு அப்படிங்கிறத நீங்கள் மனதில் வச்சுக்கிடணும். சரிங்களா? அந்த விதத்தில் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் பொருளாதார ரீதியான நல்ல ஏற்றங்களை பெற்றுக் கொடுப்பது மாதிரியான ஒரு யோக காலகட்டமாக அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கிடுங்க. அதே நேரத்தில் வரவேண்டிய பழைய பெண்டிங் பேமெண்ட்ஸ்லாம் கூட உங்களுக்கு வந்து சேரக்கூடிய ஒரு அற்புதமானது ஒரு நல்ல காலகட்டம். அங்கிருந்து வரவேண்டிய ஒரு பெண்டிங், இங்கிருந்து வரவேண்டிய ஒரு பெண்டிங் தொகை எல்லாமே ஒன்றா சேர்த்து வந்துடும்.
ஆக பழைய வரவுகள், தடைபட்டிருந்த வரவுகள் இனிதே வந்து சேர்கின்ற அற்புதமான காலமாக இந்த காலம் உங்களுக்கு அமைகின்றது அப்படிங்கிறத நீங்கள் மனதில் வச்சுக்கிடணும். அதனை அடுத்ததாக இந்த காலகட்டம் பள்ளி படிக்கிற பிள்ளைகளுக்கு ரொம்ப சிறப்பான காலகட்டம். பள்ளி கல்வியில் நல்ல ஏற்றங்களை பெற்றுக் கொடுக்கும், கல்வியில் நல்ல முன்னேற்றங்களை பெற்றுக் கொடுக்கும். அந்த விதத்தில் ஒரு சிறப்பு. அதனை அடுத்ததாக உயர்கல்வியிலையும் பரவாயில்லைங்கிற அளவுக்கு முன்னேற்றத்தை கொடுக்கும். சரிங்களா? சரி, உடல்நிலை ஹெல்த்துன்னு வருகின்ற பொழுது தொந்தரவுகளை ஏற்படுத்துகின்ற மாதம் இது. ஆக உடல்நிலையில சற்று கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியது அவசியமான ஒன்று அப்படிங்கிறத நீங்கள் மறந்துவிடக்கூடாது. ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் உங்களுக்கு ஏதாவது ஒரு விதத்தில் ஹெல்த் தொந்தரவுகளை வழங்கிக்கிட்டே தான் நண்பர்களே இருக்கும். அப்போ ஹெல்த்தில் ஒரு கூடுதலான கவனத்தை வச்சுக்கிட்டு நீங்கள் செயல்பட வேண்டியது மிக அவசியமானது அப்படிங்கிறத மனதில் வச்சுக்கிடணும். சரிங்களா? குறிப்பாக நீங்களாக போயிட்டு ஒரு மாத்திரை எடுக்கிறது இதெல்லாம் வேண்டாம். டாக்டரை பாருங்கள், அதுதான் நல்லது. சரிங்களா? உங்களுக்கு கை வைத்தியம் தெரியும்னா வீட்டு வைத்தியமாக பாருங்கள். நீங்களாக போயிட்டு ஒரு இந்த மாத்திரையை கொடுங்க, 5 ரூபா மாத்திரையை கொடுங்க, 10 ரூபா மாத்திரையை கொடுங்க, நீங்களாக ஒரு மாத்திரையை போட்டுறாதீங்க. சரிங்களா? அதுதான் நான் சொல்ல வரேன். அதே நேரத்தில் உத்தியோகம் மிக சிறப்பான வேலை வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கான அமைப்புகள் இல்லை. இருக்கிறத அப்படி நகர்த்துறது நல்லது. திடீர்னு அந்த உத்தியோகத்துக்கு போகிறேன், இதை விட்டு அதுக்கு போகிறேன் அப்படிலாம் போனீங்கன்னா ரொம்ப சிரமப்பட வேண்டியது இருக்கும். தொழிலையும் பெரிய க்ரோத் ஆகிறதுக்கான அமைப்பு இல்லை. குறிப்பாக இந்த மாதத்தோட பிற்பகுதியில் உத்தியோகத்திலையும் ப்ரெஷர் அதிகரிக்கும், தொழிலையும் கொஞ்சம் நெருக்கடிகள் அதிகரிக்கும். அவசரப்பட்டு முதலீடுகள்லாம் தூக்கி உள் வச்சிடக்கூடாது, அது பிரச்சனையை தான் வழங்கும் அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கிட்டு கொஞ்சம் நிதானத்தன்மையோடு நகர்றது சிறப்பு. அதை பார்த்து இருந்துக்கிடணும். சரிங்களா? ஆக அன்பு நண்பர்களே, இந்த இடங்கள்லாம் உங்களுக்கு கொஞ்சம் தொந்தரவுகளை வழங்கும். அடுத்ததாக குடும்ப வாழ்க்கை. குடும்ப வாழ்க்கையில் கொஞ்சம் பிரச்சனைகளை அதிகரிக்கிறது மாதிரியான காலகட்டம். கணவன் மனைவி பிரச்சனைகள் அதிகரிப்பது, ஒரு சிலர் இந்த வழக்குகள்லாம் போயிட்டு இருக்கவங்களுக்கு கணவன் மனைவிக்கு பிரச்சனைகளுக்கு இடையில அந்த வழக்குகளில் கொஞ்சம் தொந்தரவுகள்லாம் அதிகரிக்கிறது மாதிரியான ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைவதனால் சற்று கவனமாக இருக்க வேண்டியது மிக மிக அவசியம் அப்படிங்கிறத மனதில் வச்சுக்கிடுங்க. சரிங்களா? ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் குடும்ப வாழ்க்கை மிக மிக நிதானமாக இருக்கணும். இந்த வயிறு சம்மந்தப்பட்ட தொந்தரவுகள் ஹெல்த்தில் ஏற்படும், அதில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இந்த வட்டி வாங்கி கடன், வட்டிக்கு கடன் வாங்கி அதில் போய் சிக்கிறது, இந்த மாதிரி அதிக வட்டிகளில் போயிட்டு கடனில் சிக்கிக்கிட வேண்டாம் அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கிடுங்க. அந்த விதத்தில் அன்பு நண்பர்களே சற்று கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். ஆக இந்த இடங்கள்லாம் கொஞ்சம் நிதானிச்சிருங்க. இது வந்து ஒரு பொது பலன் தாங்க. சரிங்களா? இதோடைய பலம் 20% அவ்வளோதான். அதற்குட்பட்டு தான் இந்த பலன்கள் நடக்கும். உங்கள் சுய ஜாதக தசாபுக்திகள் வலுத்திருந்தால் நீங்கள் பெரிய அளவில் ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எப்பொழுதும் போல் அது ஒரு நல்ல நகர்வினை கொடுக்கும், பயப்பட வேண்டாம். இந்த காலகட்டத்தில் கோச்சாரத்தால் ஏற்படுகின்ற தீமைகள் சற்று குறைவதற்கு உங்களுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயத்தில் இருக்கக்கூடிய பிள்ளையார் பெருமானை வழிபாடு செய்வது நல்ல ஏற்றத்தை பெற்றுக் கொடுக்கும். நன்றாகவே இருப்பீர்கள். மீண்டும் இன்னொரு நல்ல பதிவில் உங்கள் அனைவரையும் வந்து சந்திக்கின்றேன். அதுவரைக்கும் உங்ககிட்ட இருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷ். நன்றி, வணக்கம்.